Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்துலயும் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லயும் நிவின் வந்து முடிவு எடுத்துடுறாங்க. காவேரி வந்து எனக்கு கிடைக்கலனா கூட விஜய் வந்து காவேரியை நல்லபடியா வச்சு காப்பாத்துவாரு, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. காவேரி என்கிட்ட இந்த அளவுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தை என்னால மறுக்க முடியாது, அதனால நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன், இதை நான் காவேரி கிட்ட டைரக்டாவே போயிட்டு சொல்ல போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு வருத்தப்பட்டு நம்ம நிவின் வந்து முடிவு எடுக்கிறாங்க. நிவின் முடிவு எடுத்துட்டு நம்ம குமரன் கிட்ட வந்து கேக்குறாங்க, அண்ணே நான் ஒரு கோவிலுக்கு வர சொல்றேன், அந்த கோவிலுக்கு நீங்க வரணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்னாச்சு நிவின், எனக்கு ஷூட்டிங் இருக்குன்றாங்க, அதுக்குள்ள வந்து போயிடுவேன் வாங்கன்றாங்க. சரி நிவின் வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க குமரன். உடனே நிவின் நினைக்கிறாங்க, எனக்கு நல்லது நினைக்கணும்னு நினைச்ச ஆளுங்கள்ல நீங்களும் ஒருத்தர் தான், எனக்காக வந்து காவேரி கிட்டயும் நீங்க வந்து பேசுனீங்க, அப்போ இப்ப வந்து யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கோ நீங்க சொல்றீங்க, கடைசியில உங்களுடைய ஆசை தானே நிறைவேற போகுது. அட்லீஸ்ட் நான் சந்தோஷமா இல்லைனாலும் என்ன சுத்தி இருக்கவங்க நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்கல்ல, எனக்கு அது போதும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு நிவின் வந்து மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. குமரன் வந்து ரொம்பவே அழகா ரெடியா கிளம்புறாங்க. கங்கா கேக்குறாங்க, என்னங்க எங்க கிளம்பி போறீங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு குமரன் உண்மையை சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.